வணக்கம். T N P S C படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஆறாம் வகுப்பில் இருக்கிற மூன்று பருவத்துக்குமான கலைச்சொல் மற்றும் சொற்பொருள் தான் பார்க்க போகிறோம். படிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வார்த்தை முக்கியம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு எழுத்துமே முக்கியம் அப்படின்னு கவனத்தில் வச்சு படிங்க. ஒரு ஒரு வார்த்தை ஒரு ஒரு எழுத்து முக்கியத்துவம் செலுத்தி படிக்க ஆரம்பிங்க. தொடர்ந்து படிக்கலாம். பத்து நிமிஷத்தில் நீங்கள் மூணு பருவத்துக்குமான அனைத்து வார்த்தைகளையும் ரிவைஸ் பண்ண முடியும். தொடர்ந்து படிக்கலாம் வாங்க. நிருமித்த உருவாக்கிய, நிருமித்த உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, திங்கள் நிலவு, திங்கள்னா நிலவு, கொங்கு மகரந்தம், கொங்குனா மகரந்தம், அலர் மலர்தல், அலர் அப்படின்னா மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, மேரு அப்படின்னா இமயமலை, நாம நீர் அச்சம் தரும் கடல், நாம நீர்னா அச்சம் தரும் கடல், அலி கருணை, அலி அப்படின்னா கருணை, எந்த லீ அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, அலி அப்படின்னா கருணை, காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல், காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள், மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள், சித்தம் அப்படின்னா உள்ளம், சித்தம் அப்படின்னா உள்ளம், இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, ஔடதம்னா மருந்து. டேர்ம் டூவில் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மாசற குற்றமில்லாமல், மாசற அப்படின்னா குற்றமில்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்தல், சீர்தூக்கின்னா ஒப்பிட்டு ஆராய்தல், ஏதம் பழி, ஏதம்னா பழி, ஏதம் பா கரிந்துன்னு வரும் பழி, தூற்றும்படி இகழும்படி, தூற்றும்படினா இகழும்படி, மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மூத்தோர்னா பெரியோர், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவர், மாற்றார் அப்படின்னா மற்றவர், நெறி அப்படின்னா வழி, நெறி அப்படின்னா வழி, வற்றாமல் குறையாமல், வற்றாமல் குறையாமல், நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, நந்தவனம் பூஞ்சோலை, வனம் காடு, வனம்னா காடு, பார் உலகம், பார்னா உலகம். பண் இசை, பண் இசை, பண்ண இசை மூணு சொல்லின்னு. இழைத்து பதித்து. மல் எடுத்த வலிமை பெற்ற. இழைத்து அப்படின்னா பதித்து வைக்கிறது, கல்லில் இழைத்துன்னு சொல்லுவோம்ல, சிறப்பு லகரம் நல்லா பார்த்துக்கோங்க. இழைத்து பதித்து. மல் எடுத்த வலிமை பெற்ற. மரம் வீரம், மரம்னா வீரம். சமர் போர். எக்களிப்பு பெரும் மகிழ்ச்சி, எக்களிப்பு பெரும் மகிழ்ச்சி. நல்கும் தரும், நல்கும் தரும். களம் கப்பல், களம்னா கப்பல். கழனி வயல், கழனி வயல். ஆழி கடல், ஆழி கடல். கதிர் சுடர், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. இரு புள்ளி வைக்காம இருக்கு, கதிர்ச்சுடர்னு படிங்க, கதிரவனின் ஒளி. மின்னல் வரி, மின்னல் கோடு, மின்னல் வரிங்கிறது மின்னல் கோடு. அரிச்சுவடி அப்படின்னா அகரவரிசை. அடுத்து டேர்ம் த்ரீல இருக்கிறது மெய் உண்மை, மெய்னா உண்மை. தேசம் நாடு, தேசம் நாடு. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை, தண்டருள்னா குளிர்ந்த கருணை. பணி அப்படின்னா தொண்டு, பணி மூணு சொல்லினி தொண்டு, பணி தொண்டு. கூர் மிகுதி, கூர் அப்படின்னா மிகுதி. எய்தும் கிடைக்கும், எய்தும் அப்படின்னா கிடைக்கும். செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு, செம்மையருக்கு சான்றோருக்கு. எல்லோரும் அப்படின்னா எல்லா மக்களும். ஏவல் அப்படின்னா தொண்டு, ஏவல் அப்படின்னா தொண்டு. அல்லாமல் அதை தவிர, அல்லாமல் அதை தவிர. பராபரமே மேலான பொருளே, பராபரமே மேலான பொருளே. சுயம் தனித்தன்மை, சுயம் அப்படின்னா தனித்தன்மை. உள்ளீடுகள் அப்படின்னா உள் வளம் இருப்பது, உள்ளீடுகள் அப்படின்னா உள் வளம் இருப்பது. அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர், அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம், கருணை இரக்கம். வீழும் அப்படின்னா விழும், விழுறது தான் வந்து வீழும். ஆகாது முடியாது, ஆகாது முடியாது. நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம், நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும், முற்றும் அப்படின்னா முழுவதும். மாரி மழை, மாரினா மழை. கும்பி அப்படின்னா வயிறு, கும்பி வயிறு. பூதளம் அப்படின்னா பூமி. பார் அப்படின்னா உலகம், பார் அப்படின்னா உலகம். அடுத்து கலைச்சொல் அறிவோம். டேர்ம் ஒன்ல இருக்கிற கலைச்சொல் அறிவோம். வலஞ்சுழி கிளாக் வைஸ், வலஞ்சுழி கிளாக் வைஸ். இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ். இணையம் இன்டர்நெட், இணையம் இன்டர்நெட். குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச். தேடுபொறி சர்ச் இன்ஜின், தேடுபொறி சர்ச் இன்ஜின். தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன், தொடுதிரைங்க வந்து டச் ஸ்க்ரீன். முகநூல் ஃபேஸ்புக், முகநூல்னா ஃபேஸ்புக். ஆப் அப்படிங்கிறது செயலி, செயலியை வந்து ஆப் அப்படின்னு சொல்லுவோம், ஏபிபி. புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்புக்கு தமிழ் பெயர் புலனம்.
இமெயில் மின்னஞ்சல், மின்னஞ்சல் இமெயில். கண்டம் அப்படின்னா கான்டினென்ட், கண்டம் கான்டினென்ட். தட்பவெப்பநிலை கிளைமேட், தட்பவெப்பநிலை கிளைமேட். வானிலை அப்படின்னா வெதர், வானிலைனா வெதர், கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. மைக்ரேஷன் அப்படின்னா வலசை, வலசைங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் மைக்ரேஷன். புகலிடம் அப்படின்னா ஸ்ட்ராச்சரி, புகலிடம் அப்படின்னா ஸ்ட்ராச்சரி. புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு, புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ. மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர். செயற்கைக்கோள் சேட்டிலைட், செயற்கைக்கோள் சேட்டிலைட். நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். டேர்ம் டூவில் இருக்கிற கலைச்சொல் அறிவோம். கல்வி எஜுகேஷன், கல்வி எஜுகேஷன். தொடக்கப்பள்ளி, தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல். மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல். நூலகம் லைப்ரரி, நூலகம் லைப்ரரி. மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். மின் தூக்கி லிஃப்ட், மின் தூக்கி லிஃப்ட். மின் அஞ்சல் இமெயில், மின் அஞ்சல் இமெயில். குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க். மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூலகம் இ லைப்ரரி. மின் நூல் அப்படின்னா இ புக், மின் நூல் இ புக். மின் இதழ், மின் இதழ்கள் இ மேகசின், மின் இதழ்கள் இ மேகசின். Welcome நல்வரவு. ஸ்கல்ப்சர் சிற்பங்கள், ஸ்கல்ப்சர் சிற்பங்கள். சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள், சிப்ஸ்னா சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ், ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ்ஸுனா ஆயத்த ஆடை. மேக்கப் ஒப்பனை, மேக்கப் ஒப்பனை. டிஃபன் சிற்றுண்டி, டிஃபன் சிற்றுண்டி. பண்டம் கமோடிட்டி, பண்டம்னா கமோடிட்டி. கடற்பயணம் அப்படின்னா ஒயேஜ், கடற்பயணம் ஒயேஜ். கடற்பயண படகுகள் அப்படின்னா ஃபேரிஸ், கடற்பயண படகுகள்னா ஃபேரிஸ், கடற்பயணம்னா ஒயேஜ். தொழில் முனைவோர் ஆண்டர்பிரனர், தொழில் முனைவோர் ஆண்டர்பிரனர். பாரம்பரியம் ஹெரிடேஜ், பாரம்பரியம் ஹெரிடேஜ். கலப்படம் அடல்ட்ரேஷன், கலப்படம் அடல்ட்ரேஷன். நுகர்வோர் கன்சியூமர், நுகர்வோர் கன்சியூமர். வணிகர் மெர்ச்சன்ட், வணிகர் மெர்ச்சன்ட். அடுத்து டேர்ம் த்ரீல இருக்கிற கலைச்சொல் அறிவோம். பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்று ஆங்கிலத்தில் பேட்ரியாட்டிசம். இலக்கியம் லிட்ரேச்சர், இலக்கியம் லிட்ரேச்சர். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அறக்கட்டளை ட்ரஸ்ட், அறக்கட்டளை ட்ரஸ்ட். தன்னார்வலர் வாலண்டியர், தன்னார்வலர் வாலண்டியர். இளம் செஞ்சிலுவை, இளம் செஞ்சிலுவை ஜூனியர் ரெட் கிராஸ்.
இளம் செஞ்சிலுவை, ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர், ஸ்கவுட் அண்டு கைட்ஸ். சாரண சாரணியர் அப்படின்னா ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ். சமூக பணியாளர், சோசியல் ஒர்க்கர். சமூக பணியாளர், சோசியல் ஒர்க்கர். மனிதநேயம், ஹியூமனிட்டி. மனிதநேயம், ஹியூமனிட்டி. கருணை, மெர்சி. கருணை, மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, டிரான்ஸ்பிளான்டேஷன். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு, நோபல் பிரைஸ். நோபல் பரிசு, நோபல் பிரைஸ். சரக்குந்து, லாரி. சரக்குந்து, லாரி. இதோட ஆறாம் வகுப்பு முழுமையுமான சொல் பொருள் மற்றும் கலைச்சொல் அறிவும் முடியுது. இதுலேருந்து நிறைய கேள்விகள் வருது. இதை ஒரு முறை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மெமரி ஆகிடும். நன்றி, வணக்கம்.